ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் மீன லக்னத்திற்கான பலன், வக்கர சனியை பற்றிய பலன். நமக்கு விரய சனியாக பன்னெண்டாம் இடத்துல சனி போயிட்டுருக்குன்னு தெரியும். இப்போ வக்கரகதியில் நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் இருக்கிறதுனால நட்சத்திர மாற்றங்கள், நட்சத்திர பாத மாற்றங்கள்ல என்ன விளைவுகள் தருதுங்கிறத இந்த பதிவில் பெரி விரிவாக பார்ப்போம். இப்போ குருவோட நட்சத்திரத்தில் பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் சனி பன்னெண்டாம் இடத்துல போயிட்டு இருக்கும்போது குரு நமக்கு மூணாம் இடத்துல இருக்கார், சனி நின்ற ஸ்தானத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கார். அதனால் பெருசாக விரயத்தை நடத்த விட மாட்டார். பெருசாக பாதிப்புகள், நமக்கு துன்பம் படுறது, இடம் விட்டு இடம் மாறுறது, அல்லது அதிகமான உடல் சார்ந்த அசதிகள், இழப்புகளை சந்திக்கிறது, இதுக்கெல்லாம் விட மாட்டார். பட் இது பொது பலன் தான். இப்போ நம்ம டெப்த்தாக போகும்போது, வக்கரமாகும்போது பூரட்டாதி ரெண்டாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திற்கு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி சனி மாறும். அந்த டைமில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, கொடுத்த பணங்கள் வந்து வரவு ஏற்கனவே நமக்கு பெண்டிங்கில் இருக்கும், வரவேண்டிய பணம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக எடுத்துக்கிட்டே இருக்கும். பணம் கேட்குற கேட்டுக்கிட்டே இருப்போம், இந்த தரேன் இந்த தரேன்னு சொல்லிட்டு அது வந்து இழுத்துகிட்டே போயிட்டுருக்கும். ஆனால் இப்போ திடீர்னு அந்த பொருள் வரவு, கொடுத்த பணம் நமக்கு கைக்கு வர்றது அப்படிங்கிற நிகழ்வு ஆகஸ்ட் பதினெட்டுக்கு மேலே அக்டோபர் மூணாம் தேதிக்குள்ளே நமக்கு சாதகமாக இருக்குது. அது மாதிரி சில தனவரவு நன்மைகள் கிடைக்கும். கொஞ்சம் வேல்யூ குறைவாக இருக்கும், பெரிய லெவலில் எதிர்பார்க்கறது இல்லைன்னாலும் நமக்கு அது அளவு குறைவாகத்தான் கிடைக்கும். ஏன்னா சனியை அந்த பாதசாரத்தில் போகும்போது மேசராசியில் அம்சத்தில் நீசம் விடுறாரு. அப்போ அந்த நீச வலிமைக்கு உண்டான ஒரு கணக்கு தான் இங்கே வேலை செய்யும். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாமல் வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் கூட ஒரு பக்கம் நடக்கும். குடும்ப உறவுகள், கணவன் மனைவி உறவு சார்ந்து இந்த காலகட்டத்தில் மனஸ்தாபங்களும் சண்டை சச்சரவுகளும் அதிகமாக நடக்கும். சனி அப்படின்னாலே வாக்குஸ்தானத்தில் வந்துட்டாலே பேச்சுக்கு வந்து ஒரு கண்ணியம் இருக்காது. அதிகமான வார்த்தைகள் பிரயோகம் பண்ண பண்ண ரெண்டு பக்கமுமே அதிகமாக வார்த்தைகள் தடித்து அது பெருசாகும். அதனால் தேவையில்லாமல் ஒரு ஆக்ரோஷமான சண்டை சச்சரவை உண்டாக்குறதுக்கு இடம் கொடுக்காம பார்த்துக்கணும்.
அக்டோபர் மூணாம் தேதிக்கு பிறகு சதய நட்சத்திரத்துக்கு சனி மாறுறார். சதயம் என்பது ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ ராகு வந்து நம்ம லக்னத்துல தான் இருக்கார். அவர் சனியோட நட்சத்திரத்துல இருக்கார். அப்ப ராகுக்கும் சனிக்கும் நட்சத்திர பரிவர்த்தனை ஏற்படுது. ஒன்றாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அந்த பரிவர்த்தனை இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு ப்ராப்ளம் வருது, ஆனால் அந்த ப்ராப்ளம் வந்து பாதிக்காதுங்கிற அளவுக்கு போயிடும். ஒரு கஷ்டம், ஒரு செலவு, விரயம் எல்லாமே வர்ற மாதிரி வந்து அது பெருசாக பாதிக்காமல் போகிற தன்மை தான் இந்த பரிவர்த்தனை. இந்த ராகுவும் சனியும் நமக்கு நம்முடைய சுயபலத்தை, உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்த அதை வந்து கட்டி காக்குது. இப்போ ஒரு கஷ்டம், வன்பு வழக்கு, சண்டை சச்சரவு நடந்த குடும்பம் பிரிவினை வந்துருச்சு. அந்த பிரிந்த உறவுகளெல்லாம் கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இங்கே உண்டாகும். அப்போ ஒரு மறுசுழற்சி முறையை ஏற்படுத்துது. அடுத்த கட்ட நகர்வுக்கு போகுது. அடுத்த ஒரு சூழல் என்ன, அடுத்த ஸ்டேஜ் என்ன, அடுத்த ஸ்டெப்பு என்னங்கிறதுக்கு பார்த்து போகுது. சில பேர் ஆராய்ச்சி மனப்பான்மையில் நம்ம இதைத்தான் பண்ணணும், இது வந்து சரியான தீர்வு அப்படின்னு எல்லாம் தனக்குள்ளேயே ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வேலை வாய்ப்புகள் சார்ந்து டெவலப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏதோ ஒரு வகையில் வேலை வாய்ப்பு, பண வரவு, தொழில் பலத்துக்கு சாதகமாக போயிட்டுருக்கு. நம்மளுடைய தைரியம், தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்துக்கலாம். அதில் வந்து ஏற்ற இறக்கங்கள் வந்ததெல்லாம் மாறி இப்போ ஒரே சீராக இயங்கிறதுக்கு ஆரம்பிக்கும். வீடு மனை யோகங்கள், வாகன யோகங்கள் வளர்ச்சிகள் பெறும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் தீர்ந்து இப்போ கொஞ்சம் பாசிட்டிவாக நடைபெறும். வேலையில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். அடுத்த வேலை, அடுத்த ஸ்டேஜ்னு போயிட்டுருக்கும். அது வந்து பிரியப்பட்டு வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது நோய் வாய்ப்பட்டு சிகிச்சை எடுக்கிறவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். கடன்ல இருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். பூர்வீக சம்பந்தப்பட்டது, முன்னோர்கள் உயர்கல்வி படிப்பு படிக்கிறதுக்கெல்லாம் சப்போர்ட் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அதை விருத்தி பண்ணிக்கலாம், விரிவாக்கம் பண்ணிக்கலாம். அதுக்கும் சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரி வகையில் நன்மைகள் நடக்கும். நண்பர்கள் வகையில் ஆதாயம் கிடைக்கும்.
நம்முடைய எதிர்பார்த்த செய்திகள், நல்ல செய்திகளெல்லாம் வந்து சேரும். அதன் மூலம் நமக்கு வளர்ச்சிகள் கிடைக்கும். மூலதனம் பண்ணுறவங்களுக்கும் அந்த மூலதனத்தை பண்ணுறதுக்கு உண்டான சோர்ஸு கிடைக்கும். ஒரு கடன் கேட்டிருந்தாலும் அந்த எதிர்பார்த்த கடன், பேங்க் லோனு இதெல்லாம் கிடைக்கும். ஸோ இந்த வகையில் மீனத்தை பொறுத்த வரைக்கும் விரயச்சனின்னு சொல்லி நாம் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்த விஷயத்தில் இந்த வக்கரச்சனியினுடைய காலகட்டத்தில் இந்த நட்சத்திர மாற்றங்கள், பாத மாற்றங்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கு. ராகுனுடைய சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சனி போகும்போது அம்சத்தில் வந்து அது மீனத்தில் இருக்கும். அப்போ மீனத்தில் நம்ம லக்னத்திலேயே அந்த சனி வந்து ஒரு பலம் பெறும்பு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். அதனால் அது உறவுக்கும் பொருளாதாரத்துக்கும் சப்போர்ட்டிவாக தான் வேலை பார்க்கும். சனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நியூட்ரலான கிரகம். நம்ம லக்னத்தில் தான் சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அஞ்சாம் இடமான கடகராசியில் பூசம் இருக்குது. ஒன்பதாம் இடமான விருச்சிக ராசியில் அனுஷம் இருக்குது. அதனால் நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய மொராலிட்டி, நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணுறோம், அருள், தெய்வ அனுகூலம், பாசம், நேசம், உறவுகள் அத்தனைக்கும் சப்போர்ட்டிவாக விளங்கக்கூடிய கிரகம் தான் சனி. நம்ம ஜனன ஜாதகத்தில் பிறக்கிற ஜனன ஜாதகத்தில் விதிப்படி நம்ம சனி வந்து நாலாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி இருந்தால்தான் நமக்கு சுயபலம் இல்லாமல் போகும், ரொம்ப டெவலப்மெண்ட்டுக்காக போராட வேண்டியிருக்கும். அப்படி இல்லாமல் மற்ற ஸ்தான பலன்கள் பெறும் பொழுது நல்ல வளர்ச்சி பெறும். ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் தொடர்பு வரும்போது பொருளுக்காக, பணத்துக்காகவும் தொழிலுக்காகவும் நம்ம வந்து இன்வால்வ் ஆகி உழைச்சி, கடுமையாக உழைச்சி சுயபலத்தில் பொருள் சேகரித்து வளர்ச்சி பெறக்கூடிய தன்மையை காட்டுது. அது மாதிரி தான் நமக்கு பண வரவுக்கு உதவுற கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் சனி நம்ம ஜனன ஜாதகத்தில் இருந்தாலும் நன்மைகளை செய்யும். இதையெல்லாம் தான் நம்ம வந்து பாஸ்கர astrology சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திர முறைப்படி நம்ம ஜனன ஜாதகத்தை, பிறந்த ஜாதகத்தை கணிச்சு பன்னெண்டு பாவ அதிகாரிகளை நாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் அடாப்ட் பண்ணி பண்ணி பார்க்கும்போது நம்ம கேள்விகளுக்கு எந்த காலம் நமக்கு பணம் வரும், எந்த காலம் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும், ஒரு வீடு மனை ப்ராப்பர்ட்டி அமைகிறது எந்த காலம், எல்லாத்துக்குமே பதில் வந்து தெளிவாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டுகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம் எஸ். நன்றி, வணக்கம்.